வணக்கம். நம்முடைய உடல்நிலையின் மேல் அக்கறை இருக்கிறதா அப்படிங்கிறது தான் என்னோட கொஷின். நம்ம எல்லாரும் இன்னைக்கு வேலை நிமித்தமாகவும் பணி நிமித்தமாக எதுக்காகவே ஒரு ஒரு ஃப்ளோவில் ஓடிட்டே இருக்கோம். நம்மளுடைய உடம்பை பற்றி நமக்கு வந்து கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. பட் வந்து நம்ம கவனிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் இன்றைய சூழ்நிலை. அதாவது சிறுநீரகம் நம்முடைய உடலில் ஒரு மிக முக்கியமான ஒரு பணியை செய்கின்ற எந்திரம் சிறுநீரகங்கள். இரண்டு சிறுநீரகங்கள் நமது உடலில் இருக்கின்றன. அது எல்லாருக்கும் தெரியும். ஓரளவுக்கு வந்து இந்த சிறுநீரகத்துடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது உடம்புல என்ன செய்யுது, அது ரிப்பேர் ஆனிச்சுன்னா என்ன ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். எதையும் நான் புதுசாக சொல்ல போகிறதில்ல. பட் இருந்தாலும் ஒரு சிறிய அவேர்னஸ் ஏற்படுத்தும் விதமாக இந்த பதிவு அமைகிறது. இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் என்ன பண்ணுறோன்னா சாப்பிட்றோம். சாப்பிட்டோன்னா அது நேராக இரைப்பை அடைகிறது. அந்த இரைப்பையிலிருந்து செரிக்கப்பட்டு அது என்ன பண்ணுது, சிறுகுடலுக்கு அனுப்பப்படுகிறது. அப்போ அங்கே வந்து வில்லிகள் எனப்படும் குர குடல் உறிஞ்சிகளால் சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு ரத்தத்தில் கலக்குது. கழிவுகள் பெருங்குடல் வழியாக மலக்குடலுக்கு அனுப்பப்படுகிறது. சரி, இப்போது அந்த சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு என்ன பண்ணப்படுகிறதுனா ரத்தமாக மாறி ரத்தத்தில் கலந்துருது. அந்த ரத்தம் வந்து எங்கே போய் சுத்தம் செய்யப்படுகிறது அப்படின்னா அந்த ரத்தத்தை சுத்திகரிக்கும் பணியைத்தான் அந்த சிறுநீரகங்கள் செய்கின்றன. அப்போ என்ன அர்த்தங்க, அந்த ரத்தத்தில் உள்ள அழுக்கெல்லாம் பிரித்து எடுக்கிற வேலை அந்த சிறுநீரகங்களின் உள்ளே வலை அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ள அமைந்துள்ள நெஃப்ரான்ஸ் எனப்படும் வலைப்பின்னல்கள் அதை வடிகட்டுது. ரத்தத்தில் உள்ள அழுக்குகளை ஃபில்ட்ரு பண்ணுது. ஃபில்ட்ரு பண்ணி நல்ல ரத்தம் வந்து இருதயத்திற்கு அனுப்பப்படுகிறது. சரி, இதுதான் ப்ராசஸ். இப்போ இதில் வந்து அந்த அழுக்கு அழுக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அழுக்குகள் நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள ரசாயனங்களால், நம்ம சுவாசிக்கிற காற்று விஷம், நம்ம குடிக்கிற தண்ணி விஷம், நம்ம சாப்பிட்ற உணவு விஷம், எல்லாம் ரசாயன உரங்கள், ரசாயன கலவைகள், பெட்ரோல் புகை எல்லாம் விஷம். அப்போ வந்து அந்த ரத்தம் வந்து எவ்வளோ ஒரு கழிவுகள் மிகுந்த ரத்தமாக இருக்கும், அதை வந்து பிரிக்கக்கூடிய சுத்திகரி சுத்திகரிக்கக்கூடிய ஒரு கடுமையான பணியை சிறுநீரகங்கள் செய்கின்றன. அப்போ அந்த விஷங்கள்லாம் பிரிக்கப்பட்டு அந்த கழிவுகள்லாம் பிரிக்கப்பட்டு அந்த வலையில் இருக்கும், அதெல்லாம் ஃப்ரீ ஃப்ளோவாக வெளியே போகிறதுக்கு என்ன தேவைங்கன்னா நிறைய தண்ணி தேவை. த அட்லீஸ்ட் ஒரு ஒரு நார்மலாக உள்ளவங்க ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும். நார்மலாக குடிக்கணும். ஆனால் குடிக்கிறோமா?
கிடையாது. ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஒரு ஹாஃப் லிட்டர் பாட்டிலில் தண்ணி கொடுக்குறோம், அல்லது ஒரு ஒன் லிட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. வேலைக்கு போகிறவங்க அதெல்லாம் இப்போ தூக்கிட்டு போகிற இது கிடையாது, ஃபேஷன் கிடையாது அதெல்லாம். அப்போ வந்து இந்த தண்ணி குடிக்கிறது தேவை, உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்குதா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு முக்கால் அதாவது ஒரு நைன்டிஸில் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். எங்கேயாவது ஒரு ஐயோ அவங்களுக்கு கிட்னியில் பிரச்சனையா, அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியரா, அது மாதிரி கிட்னி இதாக போய் இறந்து போயிட்டாங்க, கிட்னி மாற்றம் ஏதாவது ஒன்று தாங்க கேள்வி கேள்விப்படுவோம். கிட்னியில் கல்லுங்கிறதே ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயமா இருந்தது நைன்டிஸில். பட் இப்போது கிட்னியில் கல் இல்லைனாலே அது ஆச்சரியம். ஒவ்வொருத்தருக்கும் கிட்னியில் கல் இருக்குது. எவ்வளவு பார்த்து பார்த்து இருந்தாலும், எவ்வளவு நம்ம நம்மளை கவனிச்சுக்கிட்டாலும், எப்படி இருந்தாலுமே அந்த கிட்னி ஸ்டோனுங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இன்னைக்கு ஆகிப்போச்சு. அந்த கிட்னி ஸ்டோனுங்கிறது என்ன? அந்த கழிவுகள் ரத்தத்துலேருந்து பிரித்து எடுக்குது இல்லையா கிட்னி, அந்த சிறுநீரகத்தில் அந்த அழுக்கு வந்து என்ன ஆகுது, ஃப்ரீயாக வெளியில் போயிடணுங்க. அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி குடிக்கலைன்னா என்ன பண்ணோம்? ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஒரு பாத்ரூம் கழுவி விட்றோம், ஒரு பாத்திரம் விளக்குன இடத்த சிங்கை கழுவி விட்றோம் அப்படின்னா தண்ணியை நிறைய அடித்து ஊற்றி தேய்ச்சி கழுவுனா தான் அந்த அந்த சோப்பு க சோப்பு அழுக்கெல்லாம் ஓடும். நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவுனீங்கன்னா அது எப்படி நிற்கும்? அங்கங்கே இருக்கும், அப்படியே அந்த அழுக்கு அந்த படிமானங்கள் படிஞ்சு போய் இருக்கும். அதே போலத்தான் இந்த கிட்னிலையும் அந்த கழிவுகள் அப்படியே படிஞ்சு போயிடும். போதிய அளவு தண்ணி இல்லாமல் தண்ணியோடு சேர்ந்து வெளியில் போக முடியாமல். இன்னொரு விஷயம் என்னென்னா, தண்ணி குடிக்கிறது ஒரு பெரிய பாடு, பாத்ரூம் டாய்லெட் போகிறது ஒரு பெரிய பாடு, யூரின் யூரின் பாஸ் பண்ணுறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குது இன்னைக்கு. பள்ளிக்கு செல்கிற குழந்தைகளுக்கும் கல்லூரிகளுக்கு போகிறவர்களுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்குமே அந்த யூரின் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய, ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து ஆறு முறை சிறுநீர் கழிக்கணும். அதற்கு தேவையான அளவு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி வரைக்கும் குடிக்கணும். அஞ்சு ஆறு தரம் யூரின் போகணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேலைக்கு போகிறவங்களாலையும் கல்லூரிகளில் படிக்கிற குழந்தைகளாலையும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளாலையும் ஐந்து ஆறு முறை சிறுநீர் கழிப்பதற்கு முடிகிறதா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஷின் மார்க். அப்போது ஒழுங்காக தண்ணியும் குடிக்கிறது இல்லை, ஒழுங்காக பாத்ரூம் போகிறதும் இல்லை அப்படின்னா எப்படி வந்து அந்த சிறுநீரகம் சுத்தமாக இருக்கும் இல்லையா? ரத்தத்தை சுத்தம் பண்ணி நம்ம இருதயத்துக்கு கொடுக்குற, நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுற அந்த சிறுநீரகத்தை நாம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும், எல் பேசிக்லேயே சொல்லி கொடுத்துடணும். சரியா? நீ உயிரோட இருக்கணும், ஆயுள் பூரா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நிறைய தண்ணி குடி, அடிக்கடி பாத்ரூம் போகணும், வெக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்கணும். சரி, அடுத்ததா இப்போ வந்து அந்த அழுக்கு வந்து படிஞ்சிடுது, போதிய அளவு தண்ணி குடிக்க முடியல, யூரின் போக முடியல அப்படிங்கும்போது அந்த யூரினை அடக்கி அடக்கி வச்சுக்கும் போது ஒரு பக்கெட்ல வந்து ஒரு அழுக்கான தண்ணி, துணி அலசுற தண்ணியை வச்சிடுறீங்கன்னு வச்சுங்க. அந்த தண்ணி என்ன பண்ணணும்னா ஒரு அப்படியே கழுவி உடனே கழுவி சுத்தம் பண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த வாளி வந்து பக்கெட் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அந்த தண்ணியை வச்சுட்டு வேற வேலை பார்க்க போயிடுறீங்க, திருப்பி வந்து பாருங்க, அந்த துணி அலசும் போது அந்த துணியில் இருந்த சோ சோப்பு சர்ஃபு அந்த அழுக்கு எல்லாம் சேர்ந்து அடியில் அப்படியே படிஞ்சிருக்கிறது தெரியும், கொல கொலன்னு படிஞ்சிருக்கும். அடுத்த ஸ்டேஜ், ஒரு ரெண்டு நாள் நம்ம என்ன பண்ணுறோம், மறந்துட்டு ஊருக்கு எங்கேயாவது போயிடுறோம் கதவை பூட்டிட்டு, ரெண்டு மூணு நாள் ஆயிடுது. திருப்பி வந்து நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றும் போது அந்த உள்ளர அந்த பக்கெட்டை கழுவுறதுக்காக கையை வச்சு தடவி பார்த்தீங்கன்னா தெரியும், சொர சொரப்பாக அந்த டாக்ஸின்ஸ் அந்த அழுக்குகள் வந்து பிடிச்சி போயிருக்கும், அந்த ரஃப்னஸ் தெரியும் அந்த பக்கெட்டில். அதே தாங்க நடக்குது நம்மளுடைய சிறுநீரகத்திலையும். அந்த அழுக்குகள் வந்து அப்படியே படிஞ்சு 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 ஸ்டோன் அப்படியே இறுகி போய் உப்புக்கள் மாதிரி மாறி போயிடுது. ஒரு போன மாதம் ஒரு அம்மா என்னை அவங்க பையனுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தாங்க. வந்து உக்காந்தாங்க, எதுக்க பையனோட ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி பையனுக்கு வந்து அடிக்கடி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடுதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய அந்த சிறுநீரக பொடி நம்ம கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, அது வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வாங்கி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஹேண்ட்பேக்கை திறந்தாங்க. திறந்து எடுத்து ஒரு டப்பா எடுத்து இப்படி டேபிளில் வச்சாங்க. சத்தியமாக நான் பயந்து போயிட்டேங்க. இவ்வளோ கோலி குண்டு அளவுக்கு இரண்டு கற்கள், வெள்ளை க வெள்ளையா ஒரு பழு வெள்ளை கலந்த ஒரு பழுப்பு நிறத்துல இருக்கு அந்த ரெண்டு கற்களும். இவ்வளோ இவ்வளோ பெரிய கற்கள் எடுத்து இப்படி டேபிள் மேலே வச்சாங்க. என்னோட சர்வீஸ்ல நான் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் நான் பார்க்கல. அந்த பையனுக்கு ஆப்ரேட் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த ஸ்டோன்ஸ் தான் அது. டாக்டர்ஸ் எடுத்து கையில் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இந்த இந்த கல் உங்கள் பையனோட கிட்னியில் இருந்தது அப்படின்னு சொல்லி. பார்த்ததுமே பயந்து போயிட்டேன். இன்னுமே அந்த காட்சி வந்து கண்ணிலேருந்து போக மாட்டேங்குது எனக்கு. அந்த அளவுக்கு அந்த கற்கள் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு உள்ளுக்கு. அப்போ அவர் சாப்பிட்ட உணவுல வந்து எவ்வளோ டாக்ஸின்ஸ் இருந்திருக்கணும். அவர் வந்து கொஞ்சம் கூட அவேர்னஸ் இல்லாம தண்ணி குடிக்காம பாத்ரூம் போகாம எவ்வளோ ஒரு இது இருந்திருந்தா அந்த மாதிரியான ஒரு கற்கள் உள்ளர உருவாகி இருக்கும் என்பதை நினைத்து பாருங்க. இன்னுமே இருக்கு, நிறைய பேர் நிறைய ஆப்ரேஷன்ஸ் ஸ்கோப்பி பண்ணி எடுக்கிறாங்க, உடச்சி விட்றாங்க அல்லது எடுத்துடுறாங்க, கல்லை ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறாங்க. நிறைய நடக்குது இந்த மாதிரி. இப்போ நம்ம கேள்விப்படுறோம், பார்க்குறோம். அதுபோல் அந்த கற்கள் உருவாயிடுது இல்லையா. இப்போ அந்த அடுத்தது வந்து யூரின் பிளாடர்லேயும் ஸ்டோன்ஸ் உருவாயிடுதுங்கிறாங்க. அந்த அதாவது பாத்ரூம் போகாமல் அப்படியே அங்கேயே தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால படிஞ்சு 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 யூரியா இந்த எல்லாமே அப்படியே படிஞ்சு கற்களாக மாறிடுது. சரி, கற்கள் இப்படி, அதனால எவ்வளோ கஷ்டம், வலி. கிட்னியில் ஸ்டோன் வந்துடுச்சுனாலே பின் விழாவு ரெண்டு சைடும் வந்து கடுமையான வலி ஏற்படும். அது இந்த கல் வந்து நகர்ந்து வந்து அடைச்சிருச்சு அப்படின்னாக்க யூரின் போக முடியாமல் ஒரு ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சரி, இது போல் இந்த கற்கள் உருவாயிடுச்சு, யூரியா போ அதிகமாக போகுது, கிரியாட்டின் அதிகமாக போகுது, புரோட்டீன் அதிகமாக போகுது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் ஏற்படுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு விஷயத்த யோசிக்கணும். அன்னைக்கு அன்னைக்கு அந் அந்த காலத்தில் வந்து உணவுகளில் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகளில் தேவையற்ற விஷயங்கள் இல்லை, மெயினாக ரசாயனங்கள் இல்லை. இப்போ வந்து அதனால வந்து உடம்புக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் அந்த உணவில் நம்ம சாப்பிட்ற உணவில் இருந்தது. இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக எல்லாமே இருக்குது, பாய்சன்ஸும் இருக்குது. ரசாயன உரங்களால் தேவையற்ற நிறைய விஷயங்கள் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இருக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து தேவைப்படுறதை எடுத்துக்கிட்டு தேவைக்கு அதிகமாக இருக்கிற விஷயத்த எங்கே அனுப்புது? கிட்னிக்கு அனுப்பிடுது. இப்போ அதனால் நம்ம வந்து உணவு கட்டுப்பாடு இதில் அவசியம்னு சொல்கிறோம். மெயினாக நம்ம என்ன சாப்பிட்றோம், எதுக்கு சாப்பிட்றோங்கிறத கவனித்து சாப்பிடணும். இப்போ காலையில் மேகி சாப்பிட்றது, மத்தியானம் ஏதோ ஒரு க கர்ட் ரைஸு, அது மாதிரி லெமன் ரைஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரைஸு, நைட்டு வரும்போதே புரோட்டா. இதுதான் இன்றைக்கி வந்து முக்கால்வாசி இந்த மாதிரி வியாதிகளில் அஃபெக்ட் ஆகிறவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய உணவு முறைகள் இந்த மாதிரி தான் இருக்குது. தேவைப்படுற காய்கறிகள், பழங்கள், தானிய வகைகள் இதெல்லாம் வந்து தேவைப்படுற அளவு எடுத்துக்கிறது இல்லை. குழந்தைகளுக்கும் அதை வந்து போதுமான அளவு நம்மளால் கொடுக்க முடியறதில்லை, அவங்களுடைய அந்த ஸ்கூலுக்கு போகிற டைமிங் அதனால. இப்போ வந்து இது வரைக்கும் எப்படியோ தெரியல, இதுக்கு பிறகாவது நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய உடல்நிலையை பற்றி ஒரு கவன கவனத்தை செலுத்தணும். உடல்நிலையில் அத்த உணவு முறையில் கவனம் செலுத்தணும். அதே போல் சின்ன குழந்தைங்களுக்கு இந்த சிறுநீரகத்தின் செயல்பாடுகளை முடிஞ்ச அளவுக்கு நமக்கு என்ன தெரியுதோ அதை அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து, நீ நாளைக்கு உயிரோடு இருக்கும் வரை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த சிறுநீரகம் முக்கியம், அந்த சிறுநீரகத்தை நீ பாதுகாத்து கொள்வது முக்கியம் அப்படிங்கிறத நம்ம அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சரிங்க, இப்போ வந்து இந்த சிறுநீரகம் அப்படிங்கிறத நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு வந்து நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நம்முடைய சிறுநீரகங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய உணவு முறைகளை நம்ம வழக்கப்படுத்திக்கணும். சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகளையும் நம்ம வழக்கத்தில் எடுத்துக்கணும். இதில் முக்கியமாக நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த பால் பொருட்கள்ங்க, இந்த காலையில் காஃபி டீ அதை தவிர்த்துடுங்க. அதை தவிர்த்துட்டு அதற்கு பதில் மூலிகை கஷாயங்களை நம்ம சாப்பிடலாம் காலையும் மாலையும். அது வந்து ஏதோ ஓரளவுக்கு கிட்னிக்கு பலம் கொடுக்கக்கூடாது. சரி, இப்போ வந்து கல்லை கரைக்கக்கூடிய மூலிகைகள் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நெஃப்ரான்ஸை சுத்தம் பண்ணக்கூடிய மூலிகைகள் நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரியான இது மூலிகைகளை நம்ம நான் நிறைய பதிவுகளை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், என்னென்ன மாதிரி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே மார்க்கெட்டில் அவைலபிளாக கிடைக்கிது. அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வாங்கி நம்மளுடைய உணவு முறைகளில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி மாற்றிட்டே வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுடைய சிறுநீரகங்களை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். இப்போ வந்து நம்முடைய பீடத்தில் வந்து ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த குடி குடி நோயை நிறுத்துவதற்கான மருந்து அமாவாசை பூஜைகள் அன்று கொடுக்கப்பட்டு வந்தது. இப்போ வந்து இப்போ கொஞ்ச நாளாக அது நான் பண்ணுறதில்ல. இப்போ வந்து Powrnani poojai முடிந்த பிறகு பூஜை பிரசாதமாக நம்ம வந்து இந்த சிறுநீரகத்தை பாதுகாக்கும் பலப்படுத்தும் மூலிகை குடிநீராக இந்த மூலிகை கஷாயம் நம்ம பீடத்தில் வழங்கப்படுகிறது. நீங்கள் இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டு நம்ம வந்து இந்த மூலிகை கஷாயத்தை பிரசாதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் அதில் இந்த பதிவு மூலயமா நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இந்த இந்த பதிவு ப பார்க்கக்கூடிய நபர்கள் இதற்கு பிறகாவது நம்முடைய உடலின் சகிம்சைகளை நாம் கவனிக்கணும், நம் உடல் மொழியை கவனிக்கணும், அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கணும். நாம் வாழும் வரை ஆரோக்கியமாக அடுத்தவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழறதுக்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் நம்ம செய்யணும்னு கேட்டுக்கிறேன். எனவே இனிமேலாவது நம்முடைய உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் என்னுடைய அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.